திரு முஸ்தபா, எப்படி பார்க்குறீங்க? அண்ணா வழியில் பயணிப்போம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அழுத்தமான எந்த காரணங்களுமே தெரியல, தென்படலை அப்படிங்கிற விமர்சனம் வருது, எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, யார் சொல்கிற விமர்சனம்? சொல்கிறவங்க வந்து ஆயிரம் சொல்லுவாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் கிடையாது, அங்கே பேச ஆள் இருக்கா, எழுத்தாளர் இருக்கிறாங்களா, எல்லாம் வந்து அதெல்லாம் இருந்து தான் 2 வருஷமாக தமிழக வெற்றி கழகத்தை நடத்தி அறிக்கையை விட்டு போராட்டத்தை கண்டு 1 கோடி உறுப்பினர்களை சேர்த்து மாநில நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி, பகுதி நிர்வாகி, வட்ட நிர்வாகி, பூத் கமிட்டி நிர்வாகி போட்டவர்கள் தான் நீங்கள் சொல்லக்கூடிய மாநில நிர்வாகியாக இருக்கிறாங்க. அது சரியாக அண்ணன் ஸ்ரீதர் அண்ணன் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களை வந்து தாவைக்காலர் இணைத்து அவர்களுக்கு வந்து பொறுப்பு போட்டு இதுமான பணிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க, நடந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இப்படி தான் செய்யணும் அப்படின்ற உங்கள் ஆசையெல்லாம் அங்கே நிறைவேற்றுறதுக்கு தவெக நிர்வாகி அண்ணன் கிடையாது. ஒன்று, நீங்கள் போய் திமுகலையுமே சொல்ல முடியும், திமுகலையும் சொல்லுங்க, அண்ணா திமுகலையும் சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க, ஓகேவா?
ம்
ஒன்று. ரெண்டாவது சார், டாஸ்மார்க் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து போனாரு, போனவனா மாறிடுச்சா நாங்கள் கேள்வி கேட்கல.
ம் ம்
அதுக்கு முன்னாடி வருஷம் பார்த்தீங்கன்னா யாருமே போவேணான்னு சொல்லி எங்கள் முதலமைச்சர் வந்து வீடியோ போட்டார். சார் போவாதீங்க, யார் எந்த முதலமைச்சருமே கலந்துக்காதீங்க, டெல்லி கூட்டத்தில் கலந்துக்காதீங்கன்னு வீடியோ போட்டார். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணலை அப்படின்னு வீடியோ போட்டவர் தான் டாஸ்மார்க் பிரச்சனை வந்தோன்னே ஓடோடி போய் நிற்கிறார். இதுதான் சந்தேகம்.
ம் இல்லை, டாஸ்மாக்குக்காக போனாரா இல்லை நித்தி ஆயோக் போகும்போது சந்தித்த விஷயத்த சொல்றீங்களா?
இதை தான் நாங்கள் என்ன சொல்றோம்னு கேட்டீங்க, அதுக்கு முந்தின வருஷம் ஏன் போல, அதுக்கு முந்தின வருஷம் ஏன் போல, அதுக்கு முந்தின வருஷம் ஏன் போல, அது ஏன் கேட்க மாட்டீங்க?
ம்
அப்ப நீங்க கேட்கணும்ல, திமுக ஏன் இவங்க எல்லாம் போக மாட்டாங்க, சனாதானத்துக்கு எதிர்க்க பேசுறவர்கள் ஏன் தங்கம் தமிழரசரை வச்சு கருப்பு பலனை விடுறவங்க வந்து வெள்ளை கொடியை காட்டுறவர்கள் மோடி அவர்களே வருக, தமிழகத்துக்கு வருகன்னு சொல்லி 2 நாள் முன்னாடி கூட அறிக்கை விடுறாங்க.
ம்
முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இது போன்ற விஷயங்களை திமுக வந்து செயல்படுத்த செய்யறதுனால இந்த சந்தேகத்தின் அடிப்படையில முழுக்க முழுக்க திமுக பாஜகவோட கள்ள கூட்டணி வச்சிருக்குன்னு சொல்லி மக்களுக்கு வெளிப்படுத்தி காட்டக்கூடிய விஷயத்தை தவெக வந்து களமிறங்கி.
ம் ம் இல்ல, அதுக்கான போதிய ஒரு அழுத்தமான காரணங்கள் இருக்கா? ரெண்டு பேருக்கும் மறைமுக கூட்டணி, மறைமுக இப்ப இந்த ராஜேந்திர சோழன் விவகாரத்துல கூட திமுகவையும் விமர்சிக்கிறாரு, பாஜகவையும் விமர்சிக்கிறாரு.
ம் ம்
எந்த ஒரு விஷயமா இருந்தாலையும் ரெண்டு பேரையும் இணைத்து பேசுவதுதான் உங்களுடைய நோக்கமா இருக்குதா?
வேற ரெண்டு பேரும் இங்க வேற எந்த மையக்கோட்டில் வைக்க முடியும் சொல்லுங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா சனாதானத்தை எதிர்த்து பேசக்கூடிய அண்ணாவையும் அம்பேத்கரையும் பெரியாரையும் தாங்கி பிடிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எந்த விதத்துல வந்து பாஜக வந்து எதிர்க்குது சார்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இந்தியாவிலேயே வந்து பாஜக எதிர்ப்பு நிலை பேசுறதுக்கு தகுதி படைத்தவர் விஜய் மட்டும்தான்.
எப்படி
ஏன்னா பாஜக கூட கூட்டணி வைக்கலையே, திமுக பாஜக கூட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் சார். பாஜக கூட கூட்டணி வைத்தார்கள்.
அது கடந்த காலம்ல.
அது கடந்த காலம்னா அப்படியே மக்கள் மறந்துடணும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து அந்த காலத்துல வந்து நல்லவர்களா இருந்தார்கள் வாஜ்பாய் காலத்தில். இன்னைக்கு அதுக்கு நடுவில் இருக்கிற மோடி காலத்தில் சிறந்த முதலமைச்சராக இருந்தார் மோடி குஜராத்தில். இப்ப இருக்கக்கூடிய பிரதமராக இருக்க மோடி வந்து சரியா இல்லைன்னு சொல்லி இதை எப்படி நாங்க வந்து புரிஞ்சுக்கிறது?
ம் ம்
யோசிச்சு பாத்தீங்களா? நீங்க திமுக பாஜக எதிர்ப்பை நீங்க எவ்வளவு வலுவா எதிர்க்கிறாங்கன்னு மக்கள் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
ம் சரி, ஒன்றும் இல்லைங்க.
நீங்க
கடந்த கால நிலைப்பாடு இப்படி இருக்கும்போது இன்னைக்கு எப்படி அவங்கள நம்ப முடியும்னு நீங்க கேட்குறீங்க.
ம் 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 ம்
இது கொஞ்சம் நேரடியான கேள்விதான் உங்களுக்கும். அதனால கடந்த காலத்துல இதே முஸ்தபா பீஸ்ட் படத்தை குறித்து என்னென்ன பேசியிருக்கிறீங்க, அவருக்கு 6 அறிவுல ஏதாவது ஒரு அறிவு இருந்தால் அந்த படத்தில் நடிச்சிருப்பாராங்கிற வரைக்கும் விமர்சிச்சிருக்கிறீங்க.
ம் ம்
உங்க உணர்வை நான் மதிக்கிறேன். குவைத்தில் தடை பண்ணியிருக்கிறாங்க, இங்கே பீஸ்ட் படம் வெளிவந்தா அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய நிகழ்வு வரும்னு அதிகமா எதிர்த்த இஸ்லாமிய அமைப்பினுடைய ஒரு தலைவர் நீங்க தான்.
இல்லை இல்லை, எல்லா இஸ்லாம் இல்லை இல்லை, நீங்க சார், நீங்க கேட்கிற கேள்வி நான் ஒத்துக்கிறேன்.
அந்த கால இல்ல, நான் அதிகமா எதிர்த்தது.
எல்லா இஸ்லாமிய அமைப்பும் எதிர்க்கும் போது இந்த அதான் சொல்றேன், இதையும் எதிர்த்தோம்.
நான் முடிச்சிடறேன், இல்லைங்க, நீங்க நான் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ ஆ
நீங்க எதிர்த்தீங்க, எதிர்த்துட்டு இன்னைக்கு நீங்க விஜயனுடைய ஆதரவு நிலைப்பாட்டை நீங்க எடுக்கிறீங்க.
ம் ம்
ஓகே, கடந்த காலத்துல நீங்க ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு இன்னைக்கு நீங்க வேற ஒரு நோக்கத்துல பார்த்திருக்கலாம். ஓகே, எடுக்கிறீங்கல்ல.
சூப்பர்.
இப்ப அதே மாதிரி திமுக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலாம்.
ம்
அப்ப ஏன் உங்களை வந்து சந்தேக பார்வையோட பார்க்க கூடாது, அவங்கள மட்டும் ஏன் சந்தேக பார்வையோட பார்க்கணும்?
சரி, நீங்கள் கடந்த கால நிகழ்வை எதிர்த்ததை நான் வந்து விமர்சித்தோம். எல்லா இஸ்லாமியத்தையும் விமர்சிச்சாங்க.
ம்
கமலஹாசன் விஷயத்துல வந்து எல்லா இஸ்லாமிய விமர்சிச்சு தான் செஞ்சாங்க.
ம்
இன்னைக்கு திமுக கமலஹாசன் எந்த பார்வையில் வச்சிருக்கு, கமலஹாசன் எப்படி கூட்டு வச்சிருக்கிறாங்க, எப்படி எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க?
ம் ம்
ஒன்று. சரி, இப்போ திமுக அது நான் பிடிக்கலையே.
நான் என்ன கேட்டேன் திரு முஸ்தபா?
நான் அடுத்த கேள்விக்கு நீங்க சொல்லக்கூடிய கேள்விக்கு நான் அடுத்த பதிலுக்கு வரேனே.
சொல்லுங்க.
இப்ப சிவகார்த்திகேயன் ஒரு படம் நடிச்சாரு.
ம் ம் ம்
என்ன படம்? அமரன். அந்த படத்துக்கு பேரு அமரன் ஒரு படம் நடிச்சாரு. அந்த படத்தை வியாபாரம் யார் பண்ணா?
ம்
அந்த படம் எந்த விதமான வியாபாரம் நடந்தது? அவர் எப்படி வந்து ஒரு நாட்டோட பாதுகாப்புத்துறை மந்திரியை பார்த்தாரு?
ம்
கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? சிவகார்த்திகன் 10 லட்சம் ரூபா கொடுக்கக்கூடிய வெள்ள நிவாரண நிதியை எப்படி துணை முதலமைச்சர் அண்ணன் சிவகார்த்திகேயன் வெள்ள நிவாரண பல பேர் கோடிக்கணக்கில் கொடுத்தா, சிவகார்த்திகேயன் கொடுத்தது ஏன் ட்வீட் பண்றீங்க?
அதனால என்ன?
அப்ப அதான் சொல்றேன், இந்த வியாபாரம் நடந்திருக்கு. அமரன் இல்ல முஸ்லிம்களை கேவலமாக பேசியிருக்கிறார்கள். இதுக்கு ரெண்டு சிவகார்த்திகேயன் என்னோட ஆளு அப்படின்னு திமுக காட்டுதா இல்லையா? எல்லா பாயங்களும் அமைதியா இருங்கன்னு சொல்லுதா இல்லையா?
ம்
இதை நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். இது முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் முஸ்லிம்களை கூட நான் கேட்கிறேன் சார், திமுக
ம் சரி, அப்ப அமரன் படத்தை எதிர்த்து விஜய் அறிக்கை விட்டுருக்கலாம்ல?
யாரு
அமரன் படத்தை எதிர்த்து விஜய் அறிக்கை விட்டுருக்கலாம்ல?
எல்லா இஸ்லாமிய அறிக்கை விட்டு தான் செஞ்சோம் சார்.
விஜய் அறிக்கை விட்டுருக்கலாம்ல?
நான் என்ன, இஸ்லாமின் பாதுகாவலர், திராவிட பாதுகாவலர், காகிதம் இல்லத்தின் பேரன், காகிதம் இல்லத்தின் புள்ள சொல்லக்கூடிய திமுக என்ன பண்ணுச்சு? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ரைட் ரைட், நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க.
நீங்க இன்னும் கூடுதலா சொல்றேன் சார், இன்னும் கூடுதலா சொல்றேன் ஐயா, நான் இன்னொன்னு கூடுதலா முடிச்சுக்கிறேனே.
இல்ல முஸ்தபா, நீங்க கேளுங்க. நான் என்ன கேட்கிறேன்? இல்ல, என்ன கேள்வி தடைப்பட்டுரும். அமரன் படம் இஸ்லாமியர்களை மிக மோசமாக சித்தரிக்கிறதுன்னா இஸ்லாமியர்களின் நலன் மீது அதிக அக்கறை கொண்ட தாவேக்காவோ இல்ல திரு விஜயோ எதிர்த்து அறிக்கை விட்டுருக்கலாம்ல?
ம் ம்
ஏன் விடல?
அப்ப திமுக இஸ்லாமியர்கள் அக்கறை இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. அக்கறை நீங்க சொல்லுங்க.
நான் ஏன் சொல்லணும்? நான் எதுக்கு சொல்லணும்?
நீங்க வந்து இவங்க அக்கறை இல்லைன்னு சொல்லும் போது அவங்க அக்கறை இருக்காதுன்னு பேசுங்க.
நீங்க விமர்சனம் வைங்க சார், எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்க சொல்லுங்க. நான் அக்கறை இருக்குன்னே சொல்லலையே முஸ்தபா.
அப்ப அக்கறை இல்லைன்னு நீங்க சொல்லுங்க பாப்போம் சார். நான் ஒரே
நான் எவ்வளவு தெளிவான ஒரு கேள்வியை வைக்கிறேன்.
நானும் தெளிவாக உங்களுக்கு பதில் சொல்றேன்.
திமுக மேல நீங்க எப்படி வேணா விமர்சனம் வைங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், அப்படி இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தக்கூடிய அமரன் படத்தை எதிர்த்து இஸ்லாமியர்களின் நலனை நோக்கமாக கொண்ட தாவேக்காவோ விஜயோ அறிக்கை விட்டாங்களா? அவ்வளவுதான்.
ஐயா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய நலனை கொண்ட இஸ்லாமிய வாக்கு வைத்து வைத்த காகிதம் இல்லத்தை உள்வாங்கிய இந்தியன் யூனியன் முஸ்லீம் கூட வச்சிருக்கின்ற திமுக இந்த நிகழ்வை செய்யுதுன்னு சொன்னா இஸ்லாமிய மக்கள் இது இங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக மேல எங்க கோவ பார்வை திரும்ப இவங்க கேட்கல, எனக்கு படம் எடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணிட்டீங்க, கேட்கலன்னு கோவ பார்வை திரும்ப நீங்க எதை சொல்ல வரீங்க? நீங்க எதை வந்து மக்களுக்கு போய் கொண்டு போய் சேர்க்க வரீங்க? திமுக நான் கேட்கிறேன் சார், இன்னைக்கு திமுக அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க. அமைச்சர்கள்
நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்க முஸ்தபா?
சொல்லுங்க, நீங்க என்ன கேட்கணும்?
நான் கேட்ட கேள்விக்கான பதிலா சொல்லுங்க.
நீங்க மனசுல நினைச்சதை நான் சொல்ல முடியாது சார்.
நான் மனசுல நினைச்சா நீங்க சொல்ல வேண்டாம், நீங்க சொல்ல வேண்டாம்.
நீங்க நினைச்சதை நான் சொல்ல முடியாது. நான் என் மனசுல நான் என்ன வந்து பாத்தீங்கன்னா திமுக இஸ்லாமியர்களுக்கு விரோத போக்கை கையாளுது.
இல்ல முஸ்தபா, ரைட்,
திமுக மாநில பொறுப்புல கூட இஸ்லாமியர்கள் கிடையாது.
சரி
திமுக பொன்முடி வாரிசு அரசியல் இருக்கும், துரைமுக வாரிசு அரசியல் இருக்கும், ஆனா ரஹ்மான் கான் வாரிசு அரசியல் இருக்காது, நாகூர் ஹனிஃபா வாரிசு அரசியல் இருக்காது. இஸ்லாமியர்கள் பாதுகாவலன் பேசக்கூடிய திமுக இஸ்லாமியர்களை வஞ்சிக்குது, இஸ்லாமியர்களை ஏமாத்துது.
சரி. இப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அதான் சொல்ல வரேன். சொல்லுங்க.
நான் கேட்டுட்டேன் அப்ப இருந்து, அதுக்கான பதில் தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்
நீங்க திமுக விமர்சனம் பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம் இல்ல, முழுக்க முழுக்க இஸ்லாமின் பாதுகாவலர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை விஜய் அவர்கள் களத்தில் இறங்கி செய்கிறார்.
நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்?
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரதானமாக வக்பு பிரச்சனை, இஸ்லாமியர்களுக்கு வந்து வாழ்வாதார பிரச்சனை, இஸ்லாமியர்களை சொத்து சூறையாடக்கூடிய பிரச்சனை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாருன்னா விஜய் அவர்கள் போறார்.
ம்
என்ஆர்சி சிஏ பிரச்சனைக்கு விஜய் அவர்கள் குரல் கொடுக்கிறார். நீங்க பேசும்போது அண்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல நாள் அரசியல் இருந்தார், எம்ஜிஆர் வந்து திமுக இருந்தார். விஜய் அவர்களும் அரசியல் ஆரம்பிக்கும் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்துக்கிறார், அனிதா பிரச்சனையில் பங்கேற்கிறார், தூத்துக்குடி துப்பாக்கி சூடை கேட்கிறார், சிஏஏ என்ஆர்சி போராட்டத்தை எதிர்த்து குரல் கொடுக்கிறார்.
ம் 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 ம்
நீங்க இந்த இதை தான் சார் நம்ம பார்க்கணும்.
ம்
நீங்க இங்க முழுக்க முழுக்க வந்து அஜித்குமார் மரணத்தை திமுக அரசாங்கம் ஏன் நீங்க வந்து மத்திய அரசாங்கத்தை தள்ளிச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாருன்னு சொல்றாங்க.
ம் ம்
அண்ணா திமுக இருக்கும்போது திமுக சொல்லுச்சு சார், அண்ணா திமுகவோட போலீஸ் ஃபெயிலியர் மத்திய அரசாங்கத்துக்கு மாத்துதுன்னு சொல்லி, அப்ப திமுகவோட போலீஸ் ஃபெயிலியர் என்னால பார்க்க முடியல, நான் மத்திய அரசாங்கத்துக்கு மாத்துக்கிறேன்னு சொல்லுங்க.
ம் ம்
எதுக்கு நீங்க பால் அந்த சைடு தள்ளி விடுறீங்க?
ம் ம்
இதுதான் சொல்றோம், பாஜக திமுகவின் கள்ள கூட்டணி வெளிப்படுது. நான் கேட்கிறேன், இன்னைக்கு குஜராத் மோடியை அவள் விமர்சிச்சு பேசுறீங்க இல்லையா?
சரி. ம்
இந்த RSS சமூக நீதினு சொல்லி வீட்டுக்கு வீட்டுக்கு பிரச்சாரம் பண்ணு கருணாநிதி சொன்னாரா இல்லையா? இதை இஸ்லாமியர் மறந்துடுவோமா?
ம் சரி
குஜராத்ல 2000 முஸ்லிம்களை கொன்னும் போது, பல்கீஸ் பானுவை 11 பேர் கற்பழிக்கும் போது சிறந்த ஆட்சி நடத்துற மோடின்னு சொல்லி திமுக அரசாங்கத்துல கருணாநிதி பேசினாரா இல்லையா? சட்டமன்றத்தை இஸ்லாமிய தீவிரவாதின்னு பேசினாரா இல்லையா?
சரி சரி.
இதையெல்லாம் மறந்துட்டு பாஜகவோட கூட்டணி திமுக கிடையாதுப்பா. ஒருபோதும் கூட்டணி வைக்காத இன்னைக்கு இந்திய அரசியல் வரலாற்றுல தமிழக வெற்றி கழகம் மட்டும் தான் பாஜகவோட கூட்டணியில எதிர்ப்பு நிலையில.
ஏன் கட்சி ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தானங்க ஆகுது. அப்புறம் கூட்டணி வரலாற்றிலேயே கூட்டணி வைக்காதன்னா அது அந்த வார்த்தைக்கு என்னங்க?
2 வருஷம் ஆச்சுங்க, 2 வருஷம் ஆச்சு.
சரிங்க, தேர்தல் களத்தை சந்திக்கலல்ல,
அப்ப கொஞ்ச நாள் தான் ஆகுது. 2020 சட்டமன்ற தேர்தல் இப்பதானே வருது, 2025 வரல, 24 வரல.
ரைட். அப்புறம் இந்திய வரலாற்றிலேயே வைக்கலன்னா அது சரி, நான் என்ன கேட்கிறேன், சரிங்க, இப்ப இதே வீரியத்தோட அதிமுக குறித்த உங்க மதிப்பீட்டையும் சொல்லிருங்க.
26ல தான் வரப்போகுது. இல்ல, அதிமுக நீங்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் அதிமுகவும் தமிழக அரசியல் வரலாற்றுல ஊழல் செய்திருக்கின்றது.
ம்
அதிமுக ஊழல் செய்து மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இயக்கம்.
ம்
மக்கள் வந்து பாத்தீங்கன்னா 10 வாட்டி வந்து மக்கள் தண்டனை பெற்றிருக்கிறார், தண்டனையை கொடுத்திருக்கிறாங்க.
ம்
இப்ப இன்னொன்னு கேட்கிறேன் சார், திமுக அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் முட்டையில ஊழல் செய்து பருப்புல ஊழல் செய்து சார் ஐயா நான் முடிச்சிடறேங்க ஐயா, நீங்க இல்லைங்க ஐயா நான் முடிச்ச,
ஏங்க, நான் கேட்ட கேள்விக்கு இப்ப பதில் சொல்லுங்க முஸ்தபா. என்ன முஸ்தபா, நீங்க இது பொதுக்கூட்டம் கிடையாது, நீங்க நினைச்சதெல்லாம் இங்க வந்து சொல்றதுக்கு நம்ம விவாதம் பண்றோம். ஒரு நிமிஷம் இருங்க, நான் தான் அதான் கேட்கிறேன், நீங்க மடைமாற்றுறீங்க.
நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க.
மழையெல்லாம் மாத்திரம் கிடையாது சார். சார்
அதிமுக குறித்த உங்க நிலைப்பாடு கேட்டேன்னா அது மட்டும் சொல்லுங்க போதும்.
சார் அதிமுக ஊழல் பண்ணுச்சுன்னு திமுக சொல்லிச்சா இல்லையா? ஏன் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ம் ம்
அப்ப வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து அதிமுக சாஃப்ட் காரணா பயன்படுத்துதா? இதான் பதிலா சார்?
ம்
முழுக்க முழுக்க அதிமுக மக்களை புறக்கணிச்சிருக்கிறாங்க.
ம்
அதிமுக பேசி எங்களுக்கு என்ன பிரயோஜனம் ஆக போகுது?
ரைட், அதிமுகவோட கூட்டணி கிடையாது இனிமேல்.
கண்டிப்பாக விஜய் தான் முதலமைச்சர், விஜயின் தலைமையில் கூட்டணி அதிமுகவோட கூட்டணி கிடையாது. கேட்டீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படம் நடித்தார், ஊழல் எதிராக இலவசத்துக்கெல்லாம் படம் நடிச்சிருக்காரு, நல்ல கருத்தையும் சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஆனால் வந்து பெரியாரை அம்பேத்கரை சமூக நீதியை வச்சு தான் எங்கள் துணை முதலமைச்சர் உதயநிதியும் படம் நடிச்சிருக்காரு, அதுவும் ஒத்துக்கணும். ஓகே, அதுதான் வந்து அப்படி தான் படம் நடித்து அந்த படம் தான் வெளியில் வந்திருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு சமூக நீதி, அரண், அக்கறை, நலன் இதெல்லாம் இருக்கக்கூடாது, ஊழல், இதை பற்றி தான் வந்து மக்களுக்கு போய் கருத்தாக திணிச்சிருக்கிறார். ஓகேவா, ஒன்று எடுத்துக்கலாம்.
இப்போ அதுக்கு இதுக்கு என்ன?
அது நடிப்பு துறையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா இவர் அக்கறை சமூக ரீதியா வந்து மக்களுக்கு வந்து செய்தியை சேர்க்கல. ஆனா நாட்டோட உதவி சார், என்ன பேச விடுங்க,
சார் நான் அதை சொல்லல சார். என்ன சார் எதையுமே புரியாம பேசுறீங்க.
சரி சரி, அவர் பேச.
தயவு செய்து என்ன பேச விடுங்க. என்ன நீங்க பேசுங்க.
பேசுங்க பேசுங்க, பட் புரியாம பேசுறீங்க.
நீங்க சும்மா வந்து பாத்தீங்கன்னா பிரியன் சார் எப்படி பேசுறாரு பத்திரிகையாளர் போட்டு அவர் எப்படி பேசுறாருன்னு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
அதான்
ஓகே, அவர் எப்படி பேசுற பாக்குறாங்க சார்.
ஏன் என்ன அவருக்கு ஒவ்வொரு பத்திரிகையாளருக்கும் ஒவ்வொரு என்ன
சார் எல்லாரும் பேசுறத
மக்கள் மக்கள்
இருக்குல்ல?
மக்கள் பார்த்துட்டு தான் சார்.
விசாரிப்பாங்க,
இல்ல முஸ்தபா, என்னங்க இது?
நீங்க என்ன பேசுறீங்கன்னு மக்கள்
எப்படி
இல்ல இல்ல,
பாக்குறாங்க சார்.
என்ன சாயத்துல பேசுறாருன்னு சொல்லி.
தனிநபர் தாக்குதல் வேண்டாம்.
சார் குறையே வச்சு பேசக்கூடாது சார். நீங்க வந்து நீதியை பேசுங்க, நியாயத்தை பேசுங்க.
ம்
ஒண்ணு, நீங்க பாஜகவுக்கு எதிர்நிலை, பாஜக வந்து பாத்தீங்கன்னா கொரோனாக்கு போல, ஜப்பானுக்கு போல, அமெரிக்கா அந்த டேட்ல நீங்க எங்கேயே போயிருங்க.
ம்
ஒண்ணு, NIA சட்டம்னு ஒரு சட்டம் வந்தது சார், இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம், கருப்பு சட்டம். அந்த சட்டத்துக்கு யாரு தெரியுமா சார் வாக்களிச்சா?
சரி. ம்
யாரு? சமூக நீதி, திராவிடம், அம்பேத்கர், திமுக அரசாங்கம் வாக்களிச்சு சார். அப்போ வந்து பாஜக வந்து அதுல உறவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்க வந்து பாஜகவோட கூட்டணி தான் இதுல ஒத்துக்க முடியுமா?
சரி.
முழுக்க முழுக்க தமிழக அரசியல் வரலாற்றுல திமுக பேரை 70 வாட்டி சொல்லணும் சார், பாஜக பேரை 100 வாட்டி சொல்லணும், அண்ணா திமுக பேரை அரை வாட்டி சொன்னா கூட போதும்.
ம் ரைட்.
நாட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா திமுக புறக்கணிச்சிருக்காங்க, எதுக்கு சொல்லணும்னு கேக்குறேன் நான்.